இந்தியாவுக்கே முன்னோடியா தமிழ்நாடு திகழ்ந்துட்டு வருது. அதே போல பன்முக வளர்ச்சியை நோக்கி நடைபோட்டுட்டும் இருக்கு. இருமொழி கொள்கையை தொடர்ந்து பின்பற்றுவதால உலக அளவில் தமிழர்கள் வந்து தடம் பதிச்சுட்டு இருக்காங்க. இந்தியாவுடைய ரெண்டாவது மிகப்பெரிய பொருளாதாரம் கொண்ட மாநிலமா திகழ்ந்துட்டு இருக்கு தமிழ்நாடு. இந்த நிலையில தமிழ்நாடு நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு இன்னைக்கு தமிழக பட்ஜெட்டை தாக்கல் செஞ்சிருக்காரு. அந்த பட்ஜெட்ல வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய முக்கியமான அறிவிப்புகள் என்ன அப்படின்றத பத்தி தான் இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். Trending Tamil News நண்பர்களுக்கு வணக்கம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. சென்னைக்கு அருகே வந்து 2000 ஏக்கர் பரப்பளவுல புதிய நகரம் ஒன்று அமைக்கப்பட இருக்கு. இதுல ஐடி பார்க்கு, பன்னாட்டு கட்டிடங்கள், புதிய ஐடி நிறுவனங்கள், மெட்ரோ, உலகத்தர வசதி, புதிய நிறுவனங்கள், வெளிநாட்டில் இருக்கிறது மாதிரியான வசதிகளோட குளோபல் சிட்டி வந்து அமைக்கப்பட இருக்கு அப்படின்னு அறிவிக்கப்பட்டிருக்கு. உலகத்தரமான வசதிகள் எல்லாமே இருக்கக்கூடிய வகையில இந்த சிட்டி அமைக்கப்படவும் இருக்கு. அதே போல சென்னை மாநகர பகுதியில முதன்மை சுற்றுக்குழாய் திட்டம் வந்து செயல்படுத்தப்படும். இது மூலமா ஒரு பகுதியில உபரியா இருக்கக்கூடிய தண்ணீரை மற்றொரு பகுதிக்கு கொண்டு செல்லப்படும். 7 மழைநீர் உறிஞ்சும் பல்லுயிர் பூங்காவும் அமைக்கப்படும். சென்னை வேளச்சேரியில பிரதான சாலையிலிருந்து குருநானக் கல்லூரி வரைக்குமே 3 கிலோமீட்டர் தூரத்துக்கு புதிய மேம்பாலம் அமைக்கப்படும். மேலும் திடக்கழிவிலிருந்து மின்சாரம் தயாரிக்கக்கூடிய ஆலை வந்து தாம்பரத்துல நிறுவப்படும். அடையாறு நிதி சீரமைப்பு பணியில சைதாப்பேட்டை முதல் திருவிக்கா பாலம் பணிகள் வந்து முன்னுரிமை அடிப்படையில மேம்படுத்தப்படும். கலைஞர் கனவு இல்ல திட்டத்தில் கீழே வந்து 1 லட்சம் புதிய வீடுகள் வந்து கட்டப்படும். கிராம சாலைகள் மேம்படுத்த ரூபாய் 120 கோடி ஒதுக்கீடு வந்து செய்யப்படும். அனைத்து கிராம அண்ணா மறுவளர்ச்சி திட்டத்துக்கு ரூபாய் 1087 கோடி ஒதுக்கீடு வந்து செய்யப்படும். மேலும் 100 நாள் வேலை திட்டத்திற்கு ரூபாய் 3700 கோடி நிதியை வந்து ஒன்றிய அரசு இன்னுமே விடுவிக்கல. இந்த நிதியை விரைந்து ஒதுக்க கோரிக்கை விட்டிருக்கோம். ஈரோடு மாவட்டத்துல நொய்யல் அருங்காட்சியகம், ராமநாதபுரத்துல நாவாய் அருங்காட்சியகம் அமைக்கப்படும். மேலும் 8 இடங்கள்ல அகழாய்வும் வந்து மேற்கொள்ளப்படும். அகர மொழிகள்ல அருங்காட்சியகம் மதுரை உலக தமிழக சங்க வளாகத்துல வந்து அமைக்கப்படும். ஆண்டுதோறும் உலக தமிழ் ஒலிம்பியாட் போட்டியும் நடத்தப்படும். மேலும் பல இடங்கள்ல அகழ்வாராய்ச்சி வந்துட்டு நடத்தப்படும். அதோடு 47 மொழிகள்ல திருக்குறள் வந்து மொழிபெயர்ப்பு மற்றும் தேர்ந்தெடுக்கப்பட்ட 500 இலக்கியங்களை வந்து ஆங்கிலத்துல மொழிபெயர்க்க ரூபாய் 1.33 கோடி ஒதுக்கீடு வந்து செய்யப்படும். பழம்பெரும் ஓலைச்சுவடிகள், கையெழுத்து பிரதிகள் வந்துட்டு டிஜிட்டல் மயமாக்கப்படும். மேலும் தமிழர்கள் அதிகம் வசிக்கக்கூடிய பிற இந்திய பெருநகரங்களாகிய சிங்கப்பூர், கோலாலம்பூர் ஆகிய நகரங்கள்ல வந்துட்டு தமிழக புத்தக கண்காட்சி வந்து நடத்தப்படும். இதை தொடர்ந்து தமிழ்நாட்டுல புதிய தேசிய கல்விக் கொள்கை வந்து கடுமையா விமர்சனங்களை சந்திச்சுட்டு வருது. முக்கியமா ஆளக்கூடிய திமுக இதை கடுமையா எதிர்க்குது. அதிலும் முதல்வர் ஸ்டாலின் வந்து மிகவும் கடுமையா எதிர்த்துட்டு வராரு. தேசிய கல்விக் கொள்கை மற்றும் PMC திட்டங்கள்ல கையெழுத்து போடாததால தமிழ்நாடு வந்து ரூபாய் 5000 கோடி நிதியை வந்து இழக்கும் அப்படின்னு மத்திய அமைச்சர் தர்மேந்திர பிரதான் வந்து நேற்று கடிதம் எழுதியிருந்தாரு. இருந்தாலுமே தமிழக அரசு தரப்புல தமிழ்நாட்டுல இருமொழி கொள்கையே பின்பற்றப்படும் அப்படின்னு பதில் கடிதம் வந்து அமைச்சர் அன்பில் மகேஷ் மூலமா அளிக்கப்பட்டிருக்கு. இதன் காரணமா கடுமையான நிதி பிரச்சனை வந்து ஏற்படக்கூடிய நிலை வந்து ஏற்பட்டிருக்கு. இதனால ஆசிரியர்களுக்கு சம்பளங்கள் வழங்குவதில் சிக்கல் ஏற்பட்டுட்டு இருக்கு. இதையடுத்து மத்திய அரசு நிதி கொடுக்காதமா போனாலுமே கூட தமிழ்நாட்டுக்கு தன்மானம் தான் முக்கியம் அப்படின்னு ஆசிரியர்களுடைய சம்பளம் வந்து மாநிலம் நிதியிலிருந்து தொடர்ந்து வழங்கப்படும் அப்படின்னு நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு வந்து அறிவிச்சிருக்காரு. அதை தொடர்ந்து 2000 பள்ளிகள்ல கணினி ஆய்வகங்கள் தரம் உயர்த்தப்படும் அப்படின்னும் அதுக்காக ரூபாய் 160 கோடி ஒதுக்கீடு செஞ்சிருக்கோம் அப்படின்னு சேர்த்து அவர் கூறியிருக்காரு. மேலும் நீலகிரி, குன்னூர், சென்னை, ஆலந்தூர் உள்ளிட்ட 8 மாவட்டங்கள்ல புதிய அரசு கலை கல்லூரிகள் வந்து தொடங்கப்படும்னும், அரசு பாலிடெக்னிக் மற்றும் பொறியியல் கல்லூரிகள்ல செயற்கை நுண்ணறிவு, ரோபோட்டிக்ஸ் உள்ளிட்ட பல்வேறு வளர்ந்து வரக்கூடிய துறைகளுடைய புதிய பிரிவுகள் வந்து ஏற்படுத்தப்படும். ரூபாய் 500 கோடியில அரசு பொறியியல் கல்லூரியில திறன்மிகு மையங்கள் வந்து அமைக்கப்படும். பழங்குடி மாணவர்கள் வந்து இடைநிற்றலை தடுக்கிறதுக்காக 14 உயர்நிலை பள்ளிகள் வந்து மேல்நிலை பள்ளிகளா தரம் உயர்த்தப்படும். அரசு பல்கலைக்கழகங்கள்ல வழங்கப்படக்கூடிய நிதி உதவி ரூபாய் 700 கோடியா உயர்த்தப்படும். மும்மொழி கொள்கையை ஏற்காததால ஒன்றிய அரசு தரக்கூடிய ரூபாய் 2100 கோடியை தமிழ்நாடு அரசுக்கு வழங்கல, மாநில அரசே தன்னோட சொந்த நிதி ஆதாரத்துல இருந்து இதுக்காக நிதியை வந்து விடுவித்திருக்கு. மேலும் ரூபாய் 10 கோடியில மூத்த குடிமக்களுக்கான அன்புச்சோலை மையம் வந்து அமைக்கப்படும். மதுரை, கோயம்புத்தூர், திருச்சி, சேலம், திருப்பூர், ஈரோடு, தூத்துக்குடி, வேலூர், தஞ்சாவூர் மற்றும் திண்டுக்கல் உள்ளிட்ட மாநகராட்சிகள்ல 10 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீட்டுல 25 அன்பு சோலை மையங்கள் வந்து அமைக்கப்படும். மேலும் இந்த பட்ஜெட்ல அவர் மகளிர் நலன் சார்ந்த அறிவிப்புகள் பலவற்றையும் வெளியிட்டிருக்காரு. விடியல் பயணம் காரணமா பேருந்து பயணம் செய்யக்கூடிய பெண்களோட சதவீதம் வந்து 60 வரை உயர்ந்திருக்கு. மாதம் 888 ரூபாயை பெண்கள் சேமிக்கிறதாகவும் திட்டக்குழு வந்துட்டு அறிவிக்கை சொல்லியிருக்கு. மகளிர் உரிமை தொகை திட்டத்துல புதியவர்கள் வந்துட்டு விண்ணப்பிக்க உரிமை வாய்ப்பும் விரைவிலே வழங்கப்படும். பணிபுரிய பெண்களுடைய வசதிக்காக மேலும் 10 இடங்கள்ல தோழி விடுதிகளும் கட்டப்படும். மாவட்டந்தோறும் இவ்வகை விடுதிகள் வந்துட்டு அமைக்கக்கூடிய இலக்கை நோக்கி அரசு செல்கிறது. மூன்றாம் பாலினத்தவருடைய சமூக மேம்பாட்டை உறுதி செய்யறதுக்காக உயர்கல்வி செல்லக்கூடிய மூன்றாம் பாலினத்தவர்களுக்கு மாதம் 1000 வந்து வழங்கப்படும். ஊர்காவல் படையில மூன்றாவது பாலினத்தவர்களை இணைக்கிறதுக்காக நடவடிக்கை எடுக்கப்படும். மகளிர் உரிமை தொகை பெற்றிடாத மகளிருக்கு மீண்டுமே உரிய வாய்ப்புகள் விரைவிலே வழங்கப்படும். எல்லோருக்கும் பணி கிடைக்கக்கூடிய வகையில திட்டம் விரிவாக்கவும் செய்யப்படும். புதிய பெண் திட்டத்திற்கு ரூபாய் 420 கோடி ஒதுக்கீடு வந்து செய்யப்படும். 10,000 சுய உதவி குழுக்களுக்கு வழியாக ரூபாய் 37,000 கோடி கடனுதவி வந்து வழங்கப்படும் அப்படின்னு நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு இந்த பட்ஜெட்ல வந்து அறிவிச்சிருக்காரு. இந்த பட்ஜெட் வந்துட்டு தமிழ்நாட்டுடைய வளர்ச்சிக்கான ஒரு உறுதியான அடிக்கல்லா அமைஞ்சிருக்கு. கல்வி, தொழில், பெண்கள் பாதுகாப்பு, போக்குவரத்து, சுற்றுச்சூழல்னு ஆல்ரவுண்ட் மேம்பாடு அப்படின்னு கூட சொல்லலாம். இது குறித்து உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. நன்றி.